மூலவர் அடைக்கலம் காத்த அய்யனார். மூலவர் அம்மன் பத்திரகாளி அம்மன். தலவிருட்சம் மகிழம்பூ மரம். புராண பெயர் மடப்புரம் காளி. தமிழ்நாடு மாநிலம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வட்டம் மடப்புரம் கிராமத்தில் அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் மற்றும் பத்திரகாளியம்மன் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்ற இத்திருத்தலம் வைகை ஆற்றுக்கு அருகில் அமைந்துள்ளது. செவ்வக வடிவிலான வளாக சுவர்களுக்கிடையே வடபுறமும் கீழ்ப்புறமும் வாயில்களை பெற்று திருக்கோயில் விளங்குகிறது. திருச்சுற்று மதில்களுக்குள் தனித்தனியே 12 சன்னதிகளில் இத்திருத்தலத்தின் ஆட்சி தெய்வங்களான அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் சன்னதி, அருள்மிகு பத்திரகாளியம்மன் சன்னதி மற்றும் 9 பரிவார தெய்வங்கள் அமைந்துள்ளன. வைகை ஆற்றங்கரையில் சுமார் 3.54 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இத்திருக்கோயிலின் வடக்கு திசையில் முதன்மை கோபுரம் 5 நிலைகளுடன் 5 கலசங்களும், கிழக்கு திசையில் உள்ள கோபுரம் 3 நிலைகளுடன் 3 கலசங்களுடன் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் குதிரை தனது இரு கால்களையும் தூக்கி 2 பூதகணங்கள் தலையில் வைத்தவாறு நிழல் கொடுக்க அருள்மிகு பத்திரகாளியம்மன் நின்ற நிலையில் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். 30 அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான குதிரை சிலையின் நிழலில் மேற்கூரை எதுவும் இல்லாமல் திறந்த வெளியில் அருள்மிகு பத்திரகாளி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் திருச்சன்னதி முன் மண்டபம், கருவறை என்ற அமைப்புகளுடன் உடையதாக விளங்குகிறது.